நான் கேஆர்என் டிரைவர் பேசுகிறேங்கண்ணா நைட்டு காவேரிப்பட்டினம் அந்த மீன் கடை லைனாக இருக்குது இல்லைங்க அங்கே நிறுத்தி சேலத்துலேருந்து வந்தங்க போக வந்துருக்குன்னா ஓரம் கட்டி படுத்து வந்தேன் ஒரு மீன் கடைகிட்ட இங்கே பாருங்கள் நைட்டு டீசல் டேங்கு எல்லாம் உடச்சி மூணு பேர் வந்து கேன் எடுத்துகிட்டு வந்து இங்கே பாருங்கள் லாக்கி அதெல்லாம் கட் பண்ணிட்டானுங்க அதில் என்னன்னா சென்சார் செல் பண்ணி வச்சுருக்குறேங்க இந்த இடத்துலங்க இதை அடித்தங்காட்டியும் இந்த சவுண்டு கேட்டதையும் அது சவுண்டு கேட்கும் பாருங்க இந்த சவுண்டு கேட்டங்காட்டியும் நைட்டு எந்திரிச்சு எழுந்திரிச்சு பார்க்கும்போது மூணு பேர் எல்லாம் வந்து கேனு ஸ்கூட்டி எல்லாம் எடுத்துகிட்டு ஓடிட்டானுங்க டயவு செய்து சொல்கிறேன் அந்த மீன் கடையை தின்னு யாருன்னு எடுத்து படுக்க வேண்டாம் படுத்திங்கன்னா டீசல் எல்லாம் போயிடும் எப்படியும் நம்ம வண்டியில் டீசல் எடுக்கல சவுண்ட் இருந்தங்காட்டியும் ஆட்டியும் என்னை எழுப்பிட்டுருக்கு அதனால் வந்து நான் இது பண்ணி வந்துட்டேன் கரெக்டாக மூணே பேருங்க எல்லா வண்டிகாரங்களும் பார்த்துப்பாங்க வண்டிகாரங்கள் நல்லா தொலைவி பார்த்தோம் அவன் ஒருத்தன் நாட்டுக்குள்ளே ஓடிட்டோம் நீ ரெண்டு பேரும் ஸ்கூட்டி எடுத்துகிட்டு ஓடிட்டாங்க சிக்கலாகவேன் தயவு செய்து அங்கே மீன் கடை நிறுத்தி படுக்காதீங்க படுத்திங்கன்னா டீசல் போயிடும்